கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கடலூர் மாவட்டம் சேலம் டு விருத்தாசலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வேப்பூர் ஆவின் பாலகம் எதிரே கடையில் டீ டிஃபன் ஸ்வீட் கடை இயங்கி வருகிறது. அந்த கடையில் காரில் வந்தவர்கள் பஞ்சர் கடை அருகாமையில் தனது காரில் குடும்பத்தினருடன் வந்தவர்கள் காரை நிறுத்திவிட்டு ஏதாவது சாப்பிடலாம் என்று விட்டு வந்த போது காரின் முன்பக்கம் டயரின் காற்றை பிடுங்கி விட்டார். இதனால் காரில் வந்தவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். காரில் உள்ள காற்றை ஏன் வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டதற்கு எனது கடை முன் நிறுத்தினால் இப்படித்தான் செய்வேன் என்று மிரட்டினார். இவர் இருவருக்கும் வாய் தகராறு நடந்தது. இதனால் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் பரபரப்பு நிலவியது. பஞ்சர் கடைக்காரர் இந்த செயலை இரண்டாவது முறை செய்ததாக தகவல்.